Thala_annan YouTube channel. Bharathidasan University distance education, Bharathidasan University ODE distance education. ஆக்சுவலாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நம்மளுடைய சேனலை வந்து கேட்கக்கூடிய மிக அதிகமான கேள்விகள் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு 2025ல Approved courses என்னெல்லாம் இருக்குது சார், அது கொஞ்சம் எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. அந்த மாணவர்களுக்காக இந்த வீடியோ. பாரதிதாசன் யூனிவர்சிட்டியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா யூசிஜி Approved ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குது, நேக் கமிட்டியும் இருக்குது. நேக் கமிட்டியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2024ல் உங்களுக்கு நேக் கமிட்டி முடிஞ்சிருச்சு. அதில் வந்து 3.33 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க, மார்க் எடுத்திருந்தாங்க. 3.24 மார்க் இருந்தாலே உங்களுக்கு வந்து எல்லா டிஸ்டன்ஸ் கோர்ஸ் கொடுக்கறதுக்கான ஒரு சோர்ஸ் இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது ஆனால் இப்போ நேக் கமிட்டி முடிஞ்சதுனால அவங்க வந்து திரும்ப ஒரு நேக் கமிட்டி வந்து அவங்களுக்கு இப்போ அப்ளை பண்ணியிருப்பாங்க. திரும்ப நேக் கமிட்டி வெரிஃபிகேஷன் வரும்போது உங்களுக்கு கண்டினியூஸாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி இருக்கும்போது இப்போ டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுக்கு உங்களுக்கு என்னென்ன கோர்ஸ்லாம் சார் Approved இருக்குது, என்ன கோர்ஸுக்கு Approved இல்லை, நாங்கள் படித்தா கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியுமா, bharathidasan_university சர்டிஃபிகேட் செல்லுமா, bharathidasan_university? ஏன்னா மாணவர்களுக்கு இவ்வளோ டவுட் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா யூனிவர்சிட்டிலையும் நான் செமஸ்டர் இருக்கும்போது, சாரி செமஸ்டர் பேட்டர்ன் இருக்கும்போது பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் மட்டும் நான் செமஸ்டர் இருக்குது. அப்போ பிள்ளைங்கள்லாம் அங்கெல்லாம் 2 செமஸ்டர் எழுதும்போது இவங்க மட்டும் ஒரு செமஸ்டர் எழுதுறாங்க. அப்போ நாளைக்கு இது எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆகுமா, நாங்கள் இதை படிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி எல்லா மாணவர்கள் சைட்லையுமே வந்து நிறைய கொஸ்டின்ஸு, நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து centre for distance and online education Bharathidasan University, அந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் வந்து நேக் கமிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து NIRF அப்படின்னு சொல்லக்கூடிய அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா யூனிவர்சிட்டிஸுக்கும் ஒரு ரேங்க் கொடுப்பாங்க. அந்த ரேங்கில் bharathidasan_university 36வது ரேங்க் வந்து வாங்கியிருக்காங்க. அது அவங்களுடைய ஒரு பெருமையை அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய இது வந்து மாணாக்கர்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு போனஸ் பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது நம்ம வந்து யூஜியில் மாணாக்கர்கள் படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கு எதெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டி கோர்சஸ், எதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து யூஜியில் எதெல்லாம் அவங்க வந்து இப்போது யூசிஜி அப்ரூவ்டோடு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் செமஸ்டர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா BA Tamil, BA Tamil literature வச்சிருக்க ஒரே யூனிவர்சிட்டி bharathidasan_university தான். BA economics, BA English, BA history, Tamil English வச்சுருக்காங்க. BA public administration English medium, BA political science English medium, பிபிஏல தமிழ் இருக்குது இங்கிலீஷ் இருக்குது, பிகாமில் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா BSc maths Tamil medium English medium வச்சிருக்க ஒரே யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா bharathidasan_university தான். BSc chemistry, BSc physics, BSc botany, BSc zoology, BSc geography, BSc computer science, BSc information technology, BCA, BA life, அதாவது பேச்சுலர் ஆஃப் லைப்ரரி சயின்ஸ். இவ்வளோ கோர்ஸும் கிட்டத்தட்ட யூசிஜி அப்ரூவ்டோட 20 யூனிவர்சிட்டியோட 20 கோர்சஸ் வந்து யூஜியில் வச்சுருக்காங்க. சரி, பிஜியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே UGC approved courses. MA economics English medium, MA English, MA Tamil, MA history Tamil English medium, MA public administration, MA political science, MSc maths, MSc chemistry, MSc physics, MSc botany, MSc zoology, MSc computer science, MSc information technology, MSc geography, MCom, MA Human Resource Management, MLIS, MBA, MCA Computer Application. இவ்வளோ கோர்சஸும் வந்து பார்த்தீங்கன்னா யூசிஜி அப்ரூவ்டோட வச்சிருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா Bharathidasan University, Thalaannan YouTube channel, Sankar Institute. மாணவர்கள் வந்து நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் நம்மளுடைய இன்ஸ்டியூட் மூலம் நீங்கள் படித்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் தேர்வு எழுதிக்கலாம். அதுக்கு மாணவர்களுக்கு தேவையான உங்களுடைய அட்மிஷன் கைட்லைன் வந்து பார்த்தீங்கன்னா Sankar Institute, Sankar Distance College திருநெல்வேலியில் இருக்குது. எல்லா கம்யூனிகேஷனுமே உங்களுக்கு ஃபோன் மூலம் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலுமே மாணவர்களுக்கு இந்தியா முழுக்க உலகம் முழுக்க நீங்கள் படிச்சுக்கலாம். ஆன்லைன் எஜுகேஷன் சொல்லி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் ஆன்லைன் கோர்சஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து BA English, BA Tamil, BBA இருக்குது. பிஜியை பொறுத்தவரை MA Tamil, MA English, MA Economics, MA Political Science, MA Police, MA Public Administration, MA History. இதெல்லாம் வந்து ஆன்லைன் எஜுகேஷன். ஆன்லைன் அட்மிஷனை பொறுத்தளவில் நீங்கள் எங்கே வேணாலும் இருந்து உங்கள் வீட்டு பக்கத்துலேயே லேப்டாப்லேயே உட்காந்து எக்ஸாம் எழுதிக்கலாம். இதுதான் ஆன்லைன். இனிமேல் வரக்கூடிய காலத்தில் distance education அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இனிமேல் வந்து ஆன்லைன் எஜுகேஷன் தான் முழுக்க முழுக்க வரும். அதனால் மாணவர்கள் உங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சாலும் சரி, என்ன கோர்ஸ் படிக்கணும்னு நினச்சாலும் சரி, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நம்முடைய Sankar Institute, Sankar Distance College நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அட்மிஷன் நாங்கள் உங்களுக்கு கைட்லைன் பண்ணுறோம். உங்களை டிகிரி வாங்க வைக்கிறது நம்முடைய இன்ஸ்டியூட்டுடைய முதல்ல கடமை. நன்றி, வணக்கம்.